அதாவது சிறப்பான பெண்ணை பற்றி சொல்கிற நேரத்தில் அல்லத்தி இதா நதர்த்த இலைஹா சர்ரத்க வைதா கிப்த அன்ஹா ஹஃபிலத்க, நீங்கள் அவளை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவள் உங்களை மகிழ்விப்பாள். அந்த மனைவியை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அவள் உங்களை மகிழ்விப்பாள். இதுக்குரிய விளக்கத்தை நம்ம எங்கிருந்து எடுக்கணும்? ரசூலுல்லாஹோட மனைவிமார்கள் எப்படி இருந்தாங்க, சஹாபாக்களுடைய மனைவிமார்கள் எப்படி இருந்தாங்கன்னு எடுக்கணும். அங்கே எங்கேயாவது வேலைக்கு போயிட்டு வரக்குள்ள பொண்ணுடுப்போட இருக்கணும்னு ஏதாவது செய்தி இருக்குதா? இல்லை. கணவன் வேலைக்கு போயிட்டு வருகிற நேரத்தில் மனைவி வந்து நல்ல அந்த அந்த பொண்ணுடுப்பு மாதிரி உடுப்பாட்டி அழகா மேக்கப் பண்ண நிலைமையில கதவை திறக்கிற டைம்ல அப்படி இருக்கணும்னு எங்கேயாவது ஒரு விளக்கம் இருக்குதா? எல்லாரும் இந்த ஹதீஸுக்கு இந்த விளக்கம் நிறைய பேர் சொல்றாங்களா இல்லையா? எங்கே இருக்குது? அப்போ ஒரு திருவில் ஓட்டுற நிலைமை என்ன? அன்றாட கூலி செய்கிற தொழில் என்ன? அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாரு ஒருத்தர், அவருடைய நிலைமை என்ன? அந்த மனைவியோட நிலைமை என்ன? எந்த செய்தியாக அப்படி நீங்க கண்டிக்கிறீங்களா? அந்த அளவுக்கு ட்ரெஸ் வந்து சஹாபாக்களுக்கு இருந்துச்சா? அந்த அளவுக்கு ட்ரெஸ் வந்து சஹாபாக்களுக்கு இருந்துச்சா? அபாயா போட சொல்ற டைம்ல கூட பக்கத்துள்ள